அது ஒரு மதிய நேரம். உச்சி வெயில் மண்டைய பிளந்துகிட்டு இருந்தது. வாசல்ல அமர்ந்து நியூஸ் பேப்பர் படிச்சபடியே வாசுதேவன் ஒரு சேர்ல உக்காந்துகிட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து யாரோ கேட் திறக்கிற சத்தம் கேக்குது. இவரும் யாருன்னு எட்டி பாக்குறாரு. பார்த்தா 60 வயசு கடந்த ஒரு முதியவர் வந்து நிக்கிறாரு. அழுக்கு சட்டை, எண்ணெய் வைக்காத தலையோட, தன் முகத்துல பொன் சிரிப்பு மாறாம, ஐயா பழைய நியூஸ் பேப்பர் ஏதாவது இருந்தா எடுத்துக்கிட்டு வாங்க, அம்மா நேத்துக்கே என்ன வர சொல்லியிருந்தாங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, அதான் நேத்து வர முடியல, இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னபடியே அந்த முதியவர் ஒரு ஓரமா நிக்கிறாரு. அதை கேட்ட வாசுதேவன், வர சொல்றேன், அங்கேயே நில்லு, அது சரி நியூஸ் பேப்பரை என்ன விலைக்கு எடுத்துக்கிற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவரோ, ஐயா இங்கிலீஷ் பேப்பர்னா 12 ரூபாய் கிலோக்கு எடுத்துக்கிறேன், தமிழ் பேப்பர்னா 10 ரூபான்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டதும் வாசுதேவன், என்னப்பா இவ்வளவு கம்மியா கேக்குற, பக்கத்து தெருவுல இப்படிதான் ஒருத்தர் வந்து பேப்பர் எடுக்கிறாரு, நல்ல விலைக்கு கேக்குறாரு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட முதியவரோ, ஐயா இங்கிலீஷ் பேப்பர்னா போன மாசம் வரைக்கும் 10 ரூபாங்க, தமிழ் பேப்பர்னா 8 ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு இருந்தேன், இந்த மாசம் 2 ரூபா கூட்டி தான் கொடுக்கறேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட வாசுதேவன், இங்க பாருப்பா, ஒரு மாசம் பேப்பர் பில் எவ்வளவு தெரியுமா, மாசத்துக்கு 250 ரூபா ஆகுது, ஆனா ஒரு மாசம் பழைய பேப்பரை வித்தா வெறும் 10 ரூபா தான் கிடைக்குது, 2 ரூபா கூட போட்டு எடுத்துக்க தரேன் அப்படின்னு சொன்ன வாசுதேவனை பார்த்து, ஐயா அதெல்லாம் சரிதான், ஆனா இதெல்லாம் வேஸ்ட் பேப்பர் தானங்க, இதை கொண்டு போய் கடையில போட்டா எங்களுக்கு கிலோவுக்கு 1 ரூபா தான் கிடைக்குது, அவ்வளவுதாங்க அப்படின்னு அந்த முதியவர் சொன்னதும், சரி சரி உள்ளவா, வீடே ஒரே நியூஸ் பேப்பரா கிடக்குதுன்னு என் பொண்டாட்டி கத்திக்கிட்டு இருந்தா, அதான் உன்னை வர சொல்லியிருப்பா போல இருக்கு, எடையெல்லாம் ஒழுங்கா போடுவியா இல்லையா, ஏற்கனவே கம்மி ரூபாய்க்கு எடுத்துக்கிற, எடையவாது சரியா போடு அப்படின்னு சொன்னபடியே உள்ள போறாரு வாசுதேவன். சரோஜா, பழைய நியூஸ் பேப்பர் எடுக்கிறதுக்கு ஒரு ஆளை வர சொல்லியிருந்தியா, அவர் வந்திருக்காரு பாரு, பழைய பேப்பர்லாம் எங்க வச்சிருக்க சொல்லு அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட அவர் மனைவியோ அடுப்பங்கரையில இருந்தபடியே, இதோ பின்பக்கம் அலமாரியில இருக்குங்க, சத்த எடுத்து போடுங்க வரேன் அப்படின்னு சொல்றா. உள்ள போய் பார்த்த வாசுதேவன் அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்த்துட்டு, அடியே எங்கதான் வச்சிருக்க, அலமாரியில இருக்குன்னு, அலமாரியில எதுவுமே இல்லையே, நீயே வந்து எடுத்து கொடுத்துட்டு போ அப்படின்னு சத்தம் போடுறான். அதை கேட்ட சரோஜாவோ முணுமுணுத்தபடியே கிச்சன்ல இருந்து வந்து, இந்தோ இங்கதானே இருக்கு, உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது கூட கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னபடியே அடுக்கி வச்சிருந்த பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வராண்டால போடுறா. சிதறி கிடந்த பேப்பர் எல்லாத்தையும் அந்த முதியவர் எடுத்து அடுக்க ஆரம்பிக்கிறாரு. அம்மா, ஒரு கைத்த போட்டு கட்டி வச்சிருந்தா எடை போட சுலபமா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட வாசுதேவனோ, ஏயா நீ கயிறு போட்டு கட்ட வேண்டியது தானே, கயிறெல்லாம் கொண்டு வர மாட்டீங்களோ அப்படின்னு கேக்குறான். அந்த முதியவரோ, இருக்குயா, வண்டியில இருக்கு, போய் கொண்டு வரணும், இதோ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னபடியே மெல்லமா எந்திரிக்கிறாரு. ஐயா, ரொம்ப தாகமா இருக்கு, குடிக்க கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்க, அதோ அந்த கேட்டு ஓரமா ஒரு பைப் இருக்கு பாரு, அதுல போய் புடிச்சு குடிச்சிட்டு கைத்த கொண்டு வா, போ போ அப்படின்னு சொல்றான். இந்த முதியவரும் போய் அந்த கொலாய திறக்கிறாரு. தண்ணீர் பீச்சிட்டு வந்தது. தன் முகம் கை கால்களை கழுவியபடியே கொஞ்சம் தண்ணீரையும் குடிக்கிறாரு. தோல்ல போட்டிருந்த ஒரு அழுக்கு துண்டை எடுத்து தன் முகத்தையும் தொடச்சபடி தன்னோட 3 சக்கர சைக்கிளை உள்ள கொண்டுட்டு வராரு. அத பார்த்த வாசுதேவனோ, ஏயா கைத்த கொண்டு வர சொன்னா இப்படி வண்டிய உள்ள தள்ளி கொண்டு வந்துகிட்டு இருக்கியே அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவரோ, பேப்பர் நிறைய இருக்குதையா, அதான் எடை போட்டதும் வண்டியில எடுத்துட்டு போக சௌரியமா இருக்குமேனு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதும் வாசுதேவன் அந்த பெரியவரை பார்த்து, சரி சரி, உங்க பேர் என்ன, எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பெரியவர், ஐயா என்னோட பேரு ராசா, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த தொழில் தாங்க பண்ணுறேன், அது இருக்கும் ஒரு 50 வருஷம் அப்படின்னு சொல்ல வாசுதேவன், அது இருக்கட்டும் பெரியவரே, ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் வியாபாரத்தை பொறுத்துங்க, சில வீட்டுல 10-15 கிலோ வரைக்கும் போடுவாங்க, ஒரு சிலர் 1 கிலோ 2 கிலோன்னு போடுவாங்க. வேண்டான்னு எவ்வளவு தூக்கி போடுறீங்களோ அவ்வளவும் எங்களுக்கு சோறு போடுங்க, பெருசா எதுவும் சம்பாத்தியம் இல்லைனாலும் சொந்தமா உழைச்சு சாப்பிடுற திருப்தி இருக்குதுங்க அப்படின்னு சொன்னபடியே அந்த பேப்பர் எல்லாத்தையும் எடுத்து கட்டிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தராசு எடுத்து ஒரு பக்கத்துல எடை கற்களையும் மறு பக்கத்துல பேப்பரையும் வச்சு எடை போட ஆரம்பிச்சாரு. பெரியவரே, இன்னும் கொஞ்சம் புஸ்தகங்கள்லாம் இருக்கு, அதையும் கொண்டுட்டு வர, எவ்வளவுன்னு எடுத்துக்குவீங்க அப்படின்னு கேக்குறாரு வாசுதேவன். புஸ்தகங்கள் எல்லாம் கிலோ 18 ரூபான்னு எடுத்துக்கிறையா அப்படின்னு சொல்ல வாசுதேவனோ, என்னையா புஸ்தகங்களை கூட இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு கேக்குறியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவனுடைய மனைவி வீட்ல இருந்த தேவையில்லாத புஸ்தகங்களை கொண்டுட்டு வந்து போடுறா. ஏங்க, இதெல்லாம் எத்தனை வருஷமா இடத்த அடிச்சுக்கிட்டு இருக்கு, கிலோக்கு 18 ரூபாங்கிறது ஒன்னும் கம்மி இல்லைங்க, எடுத்துட்டு போட்டோம் விடுங்க அப்படின்னு சொல்றா. தன் மனைவிய பார்த்து முறைச்சபடியே நிக்கிறாரு வாசுதேவன். அதுக்குள்ள எல்லாத்தையும் எடை போட்டு முடிச்ச அந்த பெரியவரோ, ஐயா பேப்பருங்கெல்லாம் 200 ரூபாய்க்கு இருக்கு, புஸ்தகங்கள் 50 ரூபாய்க்கு இருக்கு அப்படின்னு சொன்னதும் வாசுதேவன், இவ்வளவு பேப்பரையும் புஸ்தகங்களையும் போட்டிருக்கோம், நீ என்னடானா வெறும் 250 ரூபாய்க்கு எடுத்துக்கிறங்கிறியே, நல்லாதாயா ஏமாத்துற அப்படின்னு சொன்னதும் அந்த பெரியவர், ஐயா எல்லாம் சேர்த்து 238 ரூபா தான் வருது, நான் தான் 12 ரூபா சேர்த்து போட்டு உங்களுக்கு 250 ரூபாவா தரேன், உங்களை ஏமாத்தி இந்த 5க்கும் 10க்கும் நான் என்ன மாடி ஊடாயா கட்ட போறேன், இதையெல்லாம் கொண்டு போய் போட்டா எனக்கு 50 ரூபா கைக்கு நிக்கும், அவ்வளவுதாயா அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னதும் வாசுதேவன், நல்லா பேசுறையா நீ, சரி சரி பணத்தை கொடுத்துட்டு பொருளை எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த பெரியவர், ஐயா 200 ரூபா இருக்கு, ஒரு 50 ரூபா கம்மியா இருக்கு, வேணும்னா அந்த 50 ரூபாய்க்கு வெங்காயம் தக்காளி ஏதாவது வாங்கிக்கிறீங்களா? இன்னைக்கு காலையில தான் சந்தையில இருந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதும் வாசுதேவன் அந்த பெரியவரை பார்த்து, அதானே பார்த்தேன், அழுகுன தக்காளி எல்லாம் என் தலையில கட்டிட்டு ஏமாத்த பாக்குறியா? உன்னோட வெங்காயம் தக்காளி எல்லாம் நீயே வச்சுக்கோ, மொத்த பணத்தையும் கொடுத்துட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போறதா இருந்தா எடுத்துட்டு போ, இல்லைன்னா நான் வேற ஆளை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பெரியவர், ஐயா இதுதாங்க என்னோட மொத போனி, காலையில இருந்து இந்த வெயில்ல அலைஞ்சு திரிஞ்சு யாருமே பேப்பர் போடலங்க, 50 ரூபாய்க்காக இதையும் வச்சுட்டு போக சொல்றீங்களே, நாளைக்கும் இந்த பக்கம் தாங்க வருவேன், வேணும்னா உங்க 50 ரூபாவை நாளைக்கு வந்து கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றாரு அந்த பெரியவர். அதுக்கு வாசுதேவனோ, என்னய்யா 50 ரூபாய ஏமாத்த பாக்குறியா, உன்னை எப்படி நான் நம்புறது அப்படின்னு கேட்டதும் அந்த பெரியவர், ஐயா அப்படியெல்லாம் நான் ஒண்ணும் ஏமாத்திர மாட்டேன், 50 வருஷமா இதே தெருவுல தான் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பா நாளைக்கு கொண்டு வந்து 50 ரூபாய கொடுத்துட்றேன்யா அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அதையெல்லாம் காதுல வாங்காத வாசுதேவன், இங்க பாரியா, அப்படி போற வரவங்களெல்லாம் என்னால நம்ப முடியாது, நீ வேணும்னா ஒண்ணு செய், உன்னோட 200 ரூபாய்க்கு எவ்வளவு வருதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு போ, நாளைக்கு வரும்போது 50 ரூபா காசை கொடுத்துட்டு இந்த புஸ்தகங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட பெரியவரும் இனி இவர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு 200 ரூபாயை கொடுத்துட்டு பேப்பருங்களை மட்டும் எடுத்துட்டு வராரு. அந்த பெரியவர் போன பிறகு வாசுதேவனுடைய மனைவி வாசுதேவனை பார்த்து, எங்க பாவம் அந்த வயசானவர், அவர்கிட்ட ஏன் அப்படி பேசுறீங்க? அவரை பார்த்தா ஏமாத்துறவர் மாதிரியா தெரியுது, அப்படியே அந்த 50 ரூபா போனாதான் போகட்டுமே, அந்த 50 ரூபாய வச்சு நீங்க என்ன கோட்டையா கட்ட போறீங்க அப்படின்னு கேட்டதும், அடியே ஒவ்வொரு ரூபாயும் நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சது, 50 ரூபாயா இருந்தாலும் அது அத்தனையும் என்னோட உழைப்பு, அத போய் ஏமாற சொல்றியா, போ போ போய் வேலை இருந்தா பாரு அப்படின்னு கடுமையா பேசுறாரு. மறுநாள் காலையில வாசுதேவன் அந்த பெரியவருக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு மாலை பொழுதாகியும் அந்த பெரியவர் வராததுனால தன்னோட மனைவிய கூப்பிட்டு, இங்க பாருடி, அந்த பெரியவருக்காக என்னவோ வக்காலத்து வாங்கினியே, நேத்துக்கு நான் மட்டும் அந்த புஸ்தகங்கள் எல்லாத்தையும் கொடுத்திருந்தா 50 ரூபா நஷ்டமாயிருக்கும், நாளைக்கு கொண்டு வந்து பணத்தை கொடுக்கறேன்னு சொன்னாருல்ல, எங்க வந்தாரு பாத்தியா, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்பவே கூடாது, இது புரியாம அந்த ஆளுக்கு என்னவோ பறிஞ்சு பேசுனியே அப்படின்னு சொன்னதும் மனைவி தன் மனசுக்குள்ளேயே இந்த ஆளுகிட்ட என்னத்தை தான் பேசுறது அப்படின்னு நினைச்சபடியே உள்ள போறா. மறுநாள் காலையில வாசுதேவன் செடிகளுக்கு தண்ணீர் ஊத்திக்கிட்டு இருந்தாரு. அப்ப யாரோ கதவை திறக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. உடனே இவரும் வெளியில போய் எட்டி பார்த்தா அந்த முதியவர் ஐயா அப்படின்னு குரல் கொடுத்தபடியே உள்ள வராரு. அந்த பெரியவரை பார்த்த வாசுதேவனுக்கு தன்னோட கணிப்பு பொய்யாகிடுச்சே அப்படின்னு ஒரு வருத்தம் ஏற்படுது. அதை துளியும் வெளியில காமிச்சுக்காத வாசுதேவன் அந்த பெரியவர்கிட்ட போய், என்னையா 50 ரூபாய கொண்டு வந்தியா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த முதியவர், இல்லங்கய்யா நான் இன்னும் கொண்டுட்டு வரல, நான் வந்தது அப்படின்னு இழுத்தபடியே ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஆனா அதை துளியும் காதுல வாங்காத வாசுதேவனோ நாம நினைச்சது சரிதான் அப்படின்னு அப்படிங்கிற பெருமிதத்தோட, இங்க பாரியா, 50 ரூபா கொண்டு வந்தா புஸ்தகத்தை தரேன், இல்லைன்னா போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சரிங்கய்யா, நான் அந்த 50 ரூபாய கொடுத்துட்டே பேப்பரை எடுத்துட்டு போறேன். ஆனா நான் வந்தது அதுக்காக இல்ல, வேற ஒரு விஷயத்துக்காக வந்தேன். முந்தா நாள் நீங்க போட்ட பேப்பருக்கு நடுவுல இந்த 500 ரூபா நோட்டு இருந்தது, அதை உங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு அந்த முதியவர். அதை கேட்ட வாசுதேவனோ அதிர்ந்து போனாரு. 50 ரூபாய நம்பாத நான் எங்க, இந்த 500 ரூபாய திருப்பி கொடுக்கிற இந்த முதியவர் எங்க, நாம இப்படி தாழ்ந்து போயிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் அவர் முகத்துல அப்பட்டமா தெரிஞ்சது. இதையெல்லாம் அவருடைய மனைவி ஒரு ஓரமா நின்னு பாத்துக்கிட்டு இருக்கா. வாசுதேவனால தன் மனைவி முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியல. தன்னோட இந்த செயலை பத்தி மிகவும் வருத்தப்பட்ட அவர் மனத்தெளிவோடு, பெரியவரே, அந்த பேப்பர் எல்லாம் இறக்கி போட்ட பிறகு அதுல என்ன இருந்தாலும் அது உங்களுக்கு தான் சொந்தம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை கேட்ட அந்த முதியவரோ, ஐயா, உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிட்டு போன பேப்பருக்கு மட்டும் தான் நான் காசை கொடுத்து வாங்கிட்டு போனேன். இந்த 500 ரூபாய் தாளுக்கு இல்ல, உழைச்சி சம்பாதிக்காத எதுவும் உடம்புல ஒட்டாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த பணம் எனக்கு வேணாயா, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு எடுத்து நீட்டுறாரு அந்த முதியவர். இதெல்லாம் கேட்ட வாசுதேவனுக்கு பலார்னு தன் கன்னத்துல ஒரு அற விட்ட மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த முதியவரை பார்த்து, அதெல்லாம் இருக்கட்டும்யா, நேத்துக்கு எடுத்து வச்ச புஸ்தகங்கள் இருக்குல்ல, அதையாவது எடுத்துக்கிட்டே போங்க, அதுக்கு பணமெல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட முதியவரோ, இல்லங்கய்யா, அதை எடுத்து வைங்க, நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வந்து 50 ரூபா கொடுத்துட்டு அந்த புஸ்தகங்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போறேன் அப்படின்னு சொன்னபடியே தன்னோட 3 சக்கர வண்டிய இழுக்க முடியாம இழுத்துக்கிட்டு வேகாத வெயில நடந்து போறாரு. அப்பதான் வாசுதேவனுடைய மனைவி தன் கணவனை பார்த்து, யாரையும் தோற்றத்தை கண்டு எடை போடாதீங்க, அன்னைக்கு வெறும் 50 ரூபாய்க்கு இந்த முதியவரை நம்பாம இருந்தீங்க, அவரை அலட்சியப்படுத்தியும் பேசுனீங்க. ஆனா இன்னைக்கு அவரோட நேர்மைய பாத்தீங்களா? எந்த தொழில் செஞ்சாலும் அவங்களும் மனுஷங்க தான், அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்கு. அவங்கள மதிக்கலனாலும் சரி, அவங்க மனசு புண்படாதபடி நடந்துகிட்டாலே போதும். இந்த வாழ்க்கையில நம்மள சுத்தி இருக்கவங்கள கண்மூடித்தனமா நம்பவும் கூடாது, இப்படி எடுத்தெறிஞ்சும் பேசக்கூடாது. எல்லாருக்குமே தன்மானம்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு மதிப்பு கொடுத்து வாழ்றவன் தான் மனுஷன். அதை இன்னைக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னபடியே சமையல் கட்டுகள்ல போய் தன் வேலைகளை செய்ய ஆரம்பிச்சா சரோஜா. வாசுதேவனோ தான் செஞ்ச தவறு நினைச்சு மிகவும் மனம் வருந்தி போறாரு. அப்பதான் ஒரு ஏழைக்கும் மனசு இருக்கு அப்படிங்கிறத உணர ஆரம்பிக்கிறாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில மத்தவங்களுடைய எண்ணங்களுக்கும் மனசுக்கும் நிச்சயம் மரியாதை கொடுத்தே ஆகணும். ஒருத்தவங்களுடைய அந்தஸ்தை வச்சுதான் ஒருத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தா அதுக்கான பாடங்களை நாம கத்துக்கிட்டே ஆக வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள் உங்க மனசுல தோன்றினாலும் இந்த கதை உங்க ஞாபகத்துக்கு வருங்கிறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.